கருப்பு கோழி, கருப்பு பெட்டை கோழி, கருப்பு சேவலாக இருந்தால் அதுக்கு mandrigam சொன்னீங்க. ஆனால் கன்னி கோழி முட்டையில் வந்து mandrigam வந்து ரொம்ப பவராக இருக்குதாமே, அது உண்மைதானா அப்படின்னு நீங்கள் கேட்டிருக்கீங்க. உண்மைதான். ஒரு கன்னி கோழியினுடைய க கருப்பு கோழியாக இருக்கட்டும், எந்த கோழினா அந்த கன்னி கோழியினுடைய முட்டைக்கே வந்து mandrigamத்தில் வந்து மிகப்பெரிய சக்தியும் இருக்குது, மிகப்பெரிய கெட்டதையும் செய்யலாம் அதில். அதுக்கு பேர் தான் சிற்றண்டத்தை வைத்து பேரண்டத்தையும் நாம் செய்யலான்றது ஒரு விதி ஒன்று இருக்குது. சரிங்களா? இப்போது நாம் செய்கிற ஒவ்வொரு வேலையிலையுமே வந்து mandrigamன்றதை வந்து மறைமுகமாக ஏவி விடக்கூடிய ஒரு அம்புன்றது உங்களுக்கு நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். இப்போ இந்த கன்னிக்கோழி முட்டையை பற்றி உங்களுக்கு நான் சொல்கிறேன். கன்னிக்கோழி முட்டை, அதாவது ஒரு ஒரு கோழி வந்து கருப்பு கோழியாக இருந்தால் இன்னும் ரொம்ப நல்லது. கருப்பு கோழியாக இருந்து அதனுடைய முட்டை முதல் முட்டை கன்னி கோழி முட்டையாக இருந்தாக்கா பல மடங்கு mandrigamத்தில் வெற்றி பெறத்துக்கு உண்டான வழியை அது காட்டும். சரிங்களா? அதுக்கு தேவையான எதுக்காக அதை செய்கிறான்னு கேட்டிங்கனாக்கா, ரொம்ப நாள் வியாதியில் படுத்துக்கிட்டு இருக்கவங்க, ரொம்ப நாள் பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு இருக்கவங்க, ரொம்ப நாள் வந்து இந்த உடம்புக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சின்னதாக ஒரு காயம் மாதிரி ஏற்படும், அது அதிகமாகும். ஒரு சின்னதாக வந்து ஒரு நோய் வரும், அது அதிகமாகும். வீட்டுக்குள்ளே வந்து சின்ன பிரச்சனையாக இருக்கும், அது பெருசாகும். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒற்றுமைகள் இல்லாமல் போகும். ஒற்றுமை இல்லாமல் நீயா நானான்னு போட்டி போட்டுக்கிட்டு ஒருத்தரை ஒருத்தர் வந்து சண்டை போட்டுக்கிட்டு இப்படியெல்லாம் வந்து பல வகையில் பல விஷயங்கள் நடக்குது இல்லையா? அதுக்கு வந்து இந்த mandrigam, இந்த கன்னிக்கோழி ஒரு முட்டை இருந்தாவே போதும், பல மடங்கு வேலை செய்யும். அந்த கன்னிக்கோழி முட்டையினால் தான் அந்த வேலையெல்லாம் செய்ய முடியும். இந்த வேறு வந்து வேறு கோழி முட்டைங்களை கூட வேறு வழி இருக்குது, அதை நான் இன்னொரு பதிவில் நான் போட்டு சொல்கிறேன். இந்த கன்னிக்கோழி முட்டைக்கு மட்டும் ஏன் இவ்வளவு வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா, அந்த கன்னிக்கோழி முட்டையை வந்து எடுத்துக்குங்க. ஒரு தகடு ஒன்று, இந்த மாதிரி தகடு ஒன்று எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தகடு ஒன்று எடுத்து அந்த த தகட்டை என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னாக்கா, அந்த குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு உண்டான பிரச்சனை, இதில் நம்ம ஏற்கனவே உங்களுக்கு சொன்னது வந்து பேர் எழுதணும்னு சொல்லியிருக்கேன். ஆனால் இந்த கன்னிக்கோழி முட்டையை செய்யும்போது மட்டும் நீங்கள் பிரச்சனையை தான் எழுத வேண்டியதாக இருக்கும். பிரச்சனையை வந்து நீங்கள் தெளிவாக வந்து உங்கள் குடும்பத்தில் இருக்கிறது இதுக்காக தான் இந்த முட்டையை நானே இது செய்கிறேன்றதை வந்து நீங்கள் எழுதிக்கணும். கூட வந்து ஒரு படிகார துண்டு வந்து ஒரு நூறு கிராம் சைஸில் வந்து படிகார துண்டை வச்சுக்கோங்க. படிகாரம் படிகாரத்தை வந்து ஒரு துண்டு வந்து ஒரு நல்ல ஒரு பெரிய சைஸில் வச்சுக்கோங்க. வச்சுக்க நான் நூறு கிராம் சைஸில் வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். அதில் வந்து என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா, நம்ம இந்த முட்டியில் போட்டிருக்கிற மாதிரி வந்து முக்கோ முக்கோடு போ முக்கோணம் போட்டுக்குங்க. முக்கோண சக்கரத்தை போட்டுட்டு அது ப அந்த படிகாரத்தில் வந்து உங்கள் எல்லோருடைய பேரை எழுதணும், உங்கள் பிரச்சனையை வந்து எழுதணும். அது வந்து கிடையாது, தலைவலி, உடம்பு வலி, கை கால் வலி, எந்த வலி இருந்தாலும் சரி, நோயாக இருந்தாலும், வியாதியாக இருந்தாலும், பிரச்சனையாக இருந்தாலும், அது எல்லாத்துக்குமே வந்து இந்த கன்னி கோழி முட்டை வந்து மிகப்பெரிய வந்து ஒரு வேலை செய்யறதுக்கு ஆரம்பிக்கும். க அவங்களுக்கு வந்து அந்த பிரச்சனையிலேருந்து விடுபடுறதுக்கு உண்டான முழுமையான தீர்வு கிடைக்கும். அது நல்லா செய்யலாம். அது என்ன பண்ண கேட்டிங்கனாக்கா, ஒரு தகடு, ஒரு முட்டை, அதுக்கப்புறம் வந்து நான் சொன்ன மாதிரி வந்து ஒரு படிகாரம் ஒன்று, ஒரு படிகாரத்தில் வந்து நான் சொன்ன மாதிரி முக்கோண சக்கரம் இதை போட்டுக்கிட்டு எலுமிச்சம்பழம் வந்து நாலு எலுமிச்சம்பழம் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னு கேட்டிங்கனாக்கா ஒரு ஆள் கணக்கில் வச்சிங்கன்னா வீட்டில் வந்து அஞ்சு பேர் இருந்தால் அஞ்சு எலுமிச்சம்பழம் எடுத்துங்க, பத்து பேர் இருந்தால் பத்து எலுமிச்சம்பழத்தை கூட எடுத்துக்கலாம். இல்லை ஆடு மாடு கோழி ஏதாச்சும் நோய் வருது உங்களுக்கு வந்து இது மாதிரி தெ தெரியுது, எனக்கு இதுதான் இருக்குன்றது வந்து உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சாக்கா நீங்கள் அதுங்களுக்கு கூட சேர்த்து எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கோங்க. சரிங்களா? எடுத்தீங்கன்னாக்கா ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க பாருங்கள். அந்த எலுமிச்சம்பழத்தில் வந்து முதல்ல என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா, இதை போட்டிருக்கும் போதே முக்கோண சக்கரம், முக்கோண சக்கரத்தை போட்டு நசி நசின்னு மட்டும் எழுதணும். அதான் கேட்டிங்கனாக்கா நசிய நசின்னு எழுதலாம், நசி நசின்னு கூட எழுதலாம். ரெண்டு விதத்தில் எப்படின்னா எழுதிக்கங்க. எலுமிச்சம்பழத்தை வந்து நீங்கள் கையில் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கனாக்கா, மேலே உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் மனுஷன் வந்து இந்த முட்டை, இந்த எலுமிச்சம்பழம், இந்த படிகாரத்தை யார் வந்து அதிகமாக பாதி பாதிப்பால் வந்து ஏற்பட்டு துன்பத்தில் இருக்காங்களோ அவங்க தான் இதை பிரயோகம் பண்ணணும். மற்றவங்க யாரும் பிரயோகம் பண்ணன்றது கிடையாது. அவங்களுக்கு வந்து தலைக்கு வந்து எலுமிச்சம்பழத்தை சுற்றினாவோ இல்லை இந்த முட்டையை செய்து முடிச்சாவோ சரியாக போயிடும். எப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா, அதிகாலை நல்லா கேட்டுங்க, அதிகாலையில் எந்திரிச்சிக்கணும். நீங்கள் கன்னிக்கோழி முட்டையை வந்து செய்கிறதெல்லாம் வந்து பெரிய விஷயம் கிடையாது. அதை செய்து நீங்கள் முடிக்கிற விஷயந்தான் பெரிய விஷயமே. அதில் கன்னிக்கோழி முட்டைனாக்கா எல்லாமே எடுத்து தலையை சுற்றி போட்டுடலான்றதெல்லாம் அது தனிப்பட்ட விஷயம். ஆனால் அதை நீங்கள் எப்படி செய்து முடிச்சு எரிக்கிறீங்க, நீங்கள் புதைக்கிறீங்கன்றது அது முக்கியமான விஷயமே. அதில் கன்னிக்கோழி முட்டையை ஒன்று எடுத்துக்கிட்டீங்க, ஒரு தகடு எடுத்துட்டு எடுத்துக்கிட்டீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு படிகார துண்டு வந்து நூறு கிராம் சைஸில் எடுத்துக்கிட்டீங்க. நாலு எலுமிச்சம்பழம் எடுத்துக்கிட்டீங்க. ஆள் அதிகமாக இருந்தாக்கா அத்தனை எலுமிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. என்ன பண்ணுறீங்க கேட்டீங்கன்னாக்கா, யாரோ ஒருத்தரால் வந்து பாதிப்பு ஏற்பட்டு மாந்திரிகத்தில் அவர் ஒருத்தரால் தொட்டு அந்த குடும்பத்துக்கே அந்த தோஷம் தாங்கும். அந்த குடும்பத்துக்கே அந்த தோஷம் தாங்கி ஒருத்தரை மாற்றி ஒருத்தர் வந்து பிரச்சனையில் சிக்கிக்கிட்டு இருப்பாங்க இல்லையா? அவங்களுக்காக நீங்கள் செய்ய வேண்டிய வேலை தான் இந்த கன்னிக்கோழி மா மாந்திரிகம், மா கன்னிக்கோழி முட்டை மாந்திரிகம். சரிங்களா? அது செய்துட்டு என்ன பண்ணீங்கன்னாக்கா, உச்ச கீழே உக்காந்துக்குங்க. அதிகாலையில் வந்து நிர்வாணமாக உக்காரணும். யார் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்க நிர்வாணமாக உக்காரணும். நிர்வாணமாக உக்காந்து என்ன பண்ண கேட்டீங்கன்னா, எதிர்த்தலை வந்து கொஞ்சோண்டு வந்து நீங்கள் திருநீரை வச்சுக்கோங்க. திருநீரை வந்து இருக்க வச்சுட்டு அதில் வந்து ஒரு கற்பூரத்தை வந்து ஒரு ஆள் போட சொல்லுங்கள். ஆணாக இருந்தாலும், அதான் கணவன் மனைவி இருந்தால் பரவாயில்ல, பிள்ளைங்களாக இருந்தால் பரவாயில்ல, எப்படின்னா அந்நியர்களாக அதாவது சொந்த பந்தம் இருப்பாங்க, அவங்களாம் வந்து நிறுவனக்காக தனிப்பட்ட முறையில் கூட நீங்கள் போய்ட்டு ரூமுக்குள்ளே உட்காந்து கூட இந்த வேலையை செஞ்சுக்கலாம். யார் பாதிக்கப்பட்டிருக்கீங்களோ அவங்களுக்காக மட்டும் தான் சொல்கிறேன். எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதுக்கு வந்து ஒரு உடனுக்குடனே ஒரு தீர்வு கிடைக்கும். இதில் நீங்கள் செய்து முடிங்க இந்த வேலையை. நீங்கள் கேட்டது வந்து கரெக்டான மாந்திரிகத்தை தான் கேட்டிருக்கீங்க. சிம்பிளாகவும் இருக்கும், உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வழிகாட்டுதலாகவும் இருக்கும். அது வந்து ஒரு தெளிவான முடிவும் கிடைக்கும். உங்களுக்கு வந்து உடனுக்குடனே வந்து பிரச்சனைகள் விடுபடுறதுக்கு உண்டான வழியும் கிடைக்கும். நிர்வாணமாக கீழே உக்காந்துக்கிட்டு என்ன பண்ணுறேன்னு கேட்டிங்களானாக்கா, நம்ம கீழே த கீழே உக்காந்துங்க. கீழே உக்காந்துக்கிட்டு இந்த கன்னிக்கோழி முட்டையை எடுத்து உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் தேய்ச்சிக்கிட்டே வரணும். அதை உருட்டிக்கிட்டு வரணும், தேய்ச்சிக்கிட்டு வரணும். அப்படி உருட்டிக்கிட்டு வர முடியலனாக்கா கீழே விழுந்து உடஞ்சிட்டு போகிற பயமாக இருக்குதுன்னு கேட்டிங்களானாக்கா நீங்கள் தேய்ச்சி உருட்டி கையில் தேய்ச்சிக்கிட்டே வரலாம். தேய்ச்சி பாதம் முதல் கொண்டு தேய்க்கணும். எப்படிங்க இதில் வந்து சிவனுடைய ருத்ரனுடைய இது போட்டுக்கிறோமே நம்ம சக்கரத்தை நினைக்காதீங்க. உங்களுக்கு இருக்கிற வியாதியை வந்து குணப்படுத்துறதுக்காக சிவன் சக்திக்காகவும், சக்தி வந்து முருகப்பெருமானுக்கும், முருகப்பெருமான் வந்து அகத்தியருக்கும் சொன்னதாக வந்து ஒரு புராணம் சொல்லுது. அந்த புராணத்து மூலிமா நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்தீங்களானாக்கா எந்த வித எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் இதை வந்து நம்ம இந்த சிவனுடைய இதை வச்சு பிரச்சனையை வந்து முடிக்கிறதுக்கு உண்டான இந்த சக்கரத்தை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. முக்கோணத்தை போட்டு மேலே கீழே மூணு பக்கமாக வந்துக்கிட்டு சூலத்தை போடுங்க. அதே மாதிரி வந்து கேட்டிங்கன்னாக்கா அந்த தகட்லேயும் அதே மாதிரி போட்டுக்குங்க. அதே மாதிரி வந்து கேட்டிங்கன்னா பேர்களை எழுதிக்கங்க, பிரச்சனைகளை எழுதிக்கிங்க. நாலு எலுமிச்சை மரத்துலையும் அதே எழுதிக்கங்க, படிகாரத்துலையும் அதே எழுதிக்கங்க. நாலுத்தையும் எழுதிட்டு என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா காலையில் எழுந்துச்சு விடிய காலத்து சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி அந்த உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் உருட்டிக்கிட்டே வந்துட்டிங்களா, உருட்டி கீழே வச்சுடுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, வெண்கடுகு எடுத்துக்கோங்க, சாம்பிராணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா எருக்கனுடைய குச்சி எடுத்துக்கோங்க. வெள்ளை எருக்கன் குச்சியாக இருந்தால் இன்னும் நல்லது, இல்லை நார்மலாக எருக்கன் குச்சி கூட எடுத்துக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. அதுக்கப்புறம் கவிழ்த்தும்புன்னு சொல்லுவாங்க, கவிழ்த்தும்பைன்னு ஒன்று இருக்கும். அது வந்து சஞ்சீவியில் வந்து அது வந்து ஏழாவது இடத்த பிடிச்சிருக்குது, ஒரு ஒரு ரகசியம் இருக்குது. அந்த கவிழ்த்தும்பையும் எடுத்துக்கோங்க. கவிழ்த்தும்பையை மூணு எல்லாமே எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கனாக்கா ஒரு மண் பாத்திரத்தை வாங்குங்க. மண் பாத்திரத்தை வாங்கி அந்த மண் பாத்திரத்தில் வந்து கீழே வச்சுட்டு அதில் என்ன பண்ணுறீங்க கேட்டிங்கன்னாக்கா முதல்ல வந்து கவிழ்த்தும்பு, அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா எருக்கங்குச்சி, அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா இந்த கருக்கோழி முட்டை, அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா தகுடு, அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா எலுமிச்சம்பழம். உங்கள் வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு ஆளுனுடைய தலையை வந்து எலுமிச்சம்பழத்தால் தேய்ச்சி எடுத்துக்குங்க, உருட்டி எடுத்துக்குங்க. ஆடு மாடு கோழி, ஏன் கால பைரவர் சொல்லக்கூடிய நாயாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை உருட்டி எடுத்துக்கலாம், அதை சுற்றி கூட எடுத்துக்கலாம். ஏன்னாக்கா உயிர் காக்கிறது வந்து மிகப்பெரிய வேலை செய்யும் அந்த கன்னி கோழி முட்டை mandrigam. அது வந்து கன்னி கோழி முட்டை வந்து யார் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க, மாந்திரிகத்திலையா, நோயிலையா, வியாதிலையா, பிரச்சனை இல்லையா, தொந்தரவு இல்லையா, எதிரிகளோட தொல்லையா, இல்லை எதிரிகளை வந்து ஒழிக்கிறதுக்காக எதிரிகளால் உங்களுக்கு எதாவது செய்யப்பட்டிருக்குதுன்னு பிரச்சனை உங்களுக்கு வந்து மனசுக்குள்ள கவலையாக இருக்கா, எதுவாக இருந்தாலும் எது எதுவாக இருந்தாலும் அது எல்லாத்துக்குமே வந்து ஒரு மிகப்பெரிய தீர்வு தான். சிம்பிளான செலவு தான், சீக்கிரமாக வேலை முடியும். சரிங்களா? எலுமிச்சம் பழத்தை வந்து நல்லா சுற்றி எடுத்து ஒவ்வொருத்தர் தலையை உருட்டி எடுத்துக்கோங்க. இது எல்லாம் எடுத்து இந்த மண் பாத்திரத்தில் வச்சுங்க. மண் பாத்திரத்தில் வச்சுக்கிட்டு சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி இது எல்லா வேலையும் செய்து முடிச்சிடணும். சரிங்களா?
செய்து முடிச்சுட்டு என்ன பண்ண கேட்டிங்கன்னா, மாட்டு கோமியம் மஞ்சள் தண்ணி இதில் வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஏழு நாளைக்கு குளிக்க வேண்டியதாக இருக்கும். மஞ்சள் தண்ணி மண் தண்ணியில் வந்து மஞ்சளை கலந்துட்டு அதிலே வந்து கேட்டிங்கன்னா கொஞ்சம் மாட்டு கோமியத்தை பசுமாட்டினுடைய கோமியத்தை, அதோட ஈனக்கடாரின்னு சொல்லக்கூடிய கண்ணி கழியாத ஒரு பசுமாட்டினுடைய இதுவாக இருந்தாக்கா மாந்திரிகத்துக்கு மிகப்பெரிய இழுத்து கையாக இருக்கும். அது வந்து உங்களை விட்டு மாந்திரிகத்தால் பாதிக்கப்பட்டிருந்தால் உடனுக்குடனே வந்து நீங்கள் வெளியில் போய் வெளியில் போயிட்டு உங்களை சுத்தமாக குணப்படுத்தி கொடுத்துரும். சரிங்களா? இதை செய்து முடிச்சிட்டிங்க, சாம்பிராணிலாம் எடுத்துக்கிட்டீங்க, இதிலே போட்டீங்க, கற்பூரம் வாங்கிக்கிங்க, கற்பூரத்தை வாங்கி இதிலே போடுங்க. போட்டுட்டு நல்லா கூ எடுத்து எடுத்துன்னு பண்ண தலையை உருட்டி எடுத்து பண்ண பண்ணாக்கா, நீங்கள் கிழக்கு வாசல் இருக்கிறீங்களா, கிழக்கு பக்கமாக உங்களுக்கு வாசல் இருக்கா, நீங்கள் போய் செய்ய வேண்டியது தெற்கு பக்கமாக செய்யணும். தெற்கு பக்கமாக இதை போய் எரிக்கணும், இதை போட்டு. இல்லை தெற்கு பக்கம் வாசல் இருக்குதா, கிழக்கு பக்கமாக எரிக்கணும். வடக்கு பக்கம் இருக்குதா, நீங்கள் வடக்கு பக்கம் தான் மேற்கு பக்கமாக போயிட்டு நீங்கள் எரிச்சிட்டு வரணும் தேவை. மேற்கு பக்கம் மயானமாக இருந்தாலும் சரி, ஆறாக இருந்தாலும் சரி, ஏரியாக இருந்தாலும் சரி, குளமாக இருந்தாலும் சரி, ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல போய் இதை போய் எரிச்சிட்டு என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா, இதை சுத்தமாக பாருங்கள், வெண்கடுகு, சாம்பிராணி, கழுத்தும்பை, அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா வெள்ளை எருக்கினுடைய குச்சி, இது இது எல்லாமே வச்சுக்கணும். எலுமிச்சை மரத்தில் எல்லா இடத்தையும் சுற்றி எடுத்து என்ன பண்ணால் எலுமிச்சை மரத்துங்களை வந்து ஒவ்வொன்றும் நசுக்கணும். நசுக்கிட்டு இந்த தலையை வந்து தே முட்டை தேய்ச்சி பாருங்க, யார் பாதிக்கப்பட்டுற பாருங்க, அதில் வந்து என்ன பண்ணீங்கன்னாக்கா இந்த கழுத்தும்பை, அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா எருக்கனுடைய குச்சி, அதனுடைய இலை, அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னா அது அதுவும் சேர்த்து எடுத்துங்க. அதுக்கப்புறம் வந்து வெண்கடுகு, சாம்பிராணி, இது எல்லாத்தையும் சேர்த்து எடுத்துக்கிட்டு போயிட்டு நான் சொல்கிற திசையில் வந்து கிழக்கு பக்கம் வீடு வாசலாக இருந்தாக்கா அதை தெற்கு பக்கமாக போய் கொளுத்தணும். வடக்கு பக்கம் வாசப்படியாக இருந்தாக்கா அதை வந்து மேற்கு பக்கமாக கொளுத்தணும். மேற்கு பக்கம் இருந்தாக்கா அதை வடக்கு பக்கமாக கொளுத்தணும். தெற்கு பக்கம் இருந்தால் அதை கிழக்கு பக்கமாக கொளுத்தணும். சரிங்களா? இது எல்லாமே போட்டு எரிச்சிட்டு, அதாவது துணியை வந்து வீட்டில் வந்து நிர்வாணமாக இருந்து முட்டையை வந்து தேய்ச்சி எடுத்துக்கன்னு சொன்னோன்னே நிர்வாணமாக போய் கொளுத்திட்டு வரணுமானெல்லாம் என்கிட்ட கேள்வி கேட்காதீங்க. ஏன்னு கேட்டாக்கா கேள்விங்களை வந்து கரெக்டாக கேள்வி கேட்கறதெல்லாம் தப்பு கிடையாது. அது நீங்களும் கொஞ்சம் யோசனை பண்ணி கேட்கணும். புரியுதுங்களா? எதுக்கு அதுக்கு பதில் சொல்லணுமோ அதுக்கு தான் பதில் சொல்ல முடியும். அது நிர்வாணமாக போட்டு தேய்ச்சிட்டிங்களாக்கா அதுக்கப்புறம் நீங்கள் துணியை உடுத்திக்கிட்டே போகலாம். ஆனால் சூரியன் உதயத்துக்கு முன்னாடியே செய்து முடிக்கணும் இது எல்லாமே. இதை செய்து முடிச்சு எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்களானாக்கா நான் சொன்ன மாதிரி திசையில் போயிட்டு கிழக்கு பக்கம் வாசப்படியாக இருந்தாக்கா தெற்கு பக்கமாக கொளுத்திட்டு வாங்க, தெற்கு பக்கம் வாசப்படியாக இருந்தால் கிழக்கு பக்கம் கொளுத்திட்டு வாங்க, வடக்கு பக்கம் இருந்தாக்கா மேற்கு பக்கம் கொளுத்திட்டு வாங்க, மேற்கு பக்கம் இருந்தால் வடக்கு பக்கம் கொளுத்திட்டு வாங்க. இதுக்காக இன்னொரு முறை விளக்கமெல்லாம் கேட்காதீங்க. சரிங்களா? இதை எடுத்து போய் கொளுத்திட்டு வந்துட்டீங்களா? கொளுத்திட்டு வந்த உடனே மாட்டு கோமியம் மஞ்சள் நீர், மஞ்சள் தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அந்த மஞ்சள் தண்ணியில் போட்டு என்ன பண்ணீங்கன்னு கேட்டிங்கனாக்கா குறைஞ்சது வந்து ஏழு நாளைக்காவது குளிக்க வேண்டியதாக இருக்கும். வீட்டையும் கழுவ வேண்டியதாக இருக்கும். வீட்டெல்லாம் சுத்தமாக கழுவிடுங்க. ஆடு மாடு கோழியாக இருந்தாலும் அதை கழுவிங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஆடு மாடு கோழிங்களுக்கெல்லாம் அந்த mandrigam பண்ணுறாங்க. பரு ஃபஸ்ட்டு மனுஷனுக்கு படாமல் அதுங்களுக்கு தான் படுது. அதுலேருந்து காப்பாற்றுறதுக்கு ஒரு வழி காட்டுங்க சாமின்னு சொல்லுங்க சாமின்னு கேட்டிருக்கீங்க. சொல்லியிருக்கிறேன் பாருங்கள். ஒரு கன்னி கோழி முட்டை இருந்தால் போதும். அது கருப்பு கோழி முட்டையாக இருந்தாக்கா பவர் வந்து நூறு மடங்கு வேலை செய்யும். மற்றதெல்லாம் கம்மியாக செய்யுமா? செய்யும். எழுபத்தஞ்சு மடங்கு, எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ், எண்பது பர்சன்டேஜ் செலவே இல்லாமல் செய்கிற வேலையாச்சே. இதை செய்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்களானாக்கா இந்த ஏழு நாள் முடிஞ்சு எட்டாவது நாள் என்ன பண்ணி ஒரு அமாவாசையோ பௌர்ணமி ஏதாவது ஒரு நாள் வந்தாக்கா உங்கள் வீட்டில் வந்து கூப்பிட்டு ஒரு பதினோரு பேருக்கு சாதத்தை கொடுங்க. வீட்டில் சமைச்சு நீங்களே போட்டுக்கிட்டே வாங்க. அவங்க சாப்பிட்டுட்டு போகும்போது அவங்க கையில் வந்து என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கனாக்கா வெத்தலை பாக்கு ஒரு பதினோரு ரூபாய் காசை வச்சு ஒரு கொத்து பூவை வச்சு அவங்களுக்கு நீங்கள் கொடுத்துட்டு வாங்க. அதுவே ஒரு மூணு மாதம் வந்து மூணு மாதமாக தொடர் செய்யலாம். மூணு மாதம் அமாவாசைக்கு மட்டும் இல்லை பௌர்ணமிக்கு மட்டும் அவங்களுக்கு அதை செய்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இருக்கிற மாந்திரிக பாதிப்பு, செய்கிற செய்வன பாதிப்பு, இதுக்கப்புறம் செய்கிற பாதிப்பு, இது எல்லாத்துலேருந்து விடுபடலாம். ஆனால் மூணு மாதம் தொடர்ந்து அவங்களுக்கு அன்னதானத்தை செய்துட்டே ஆகணும். சரிங்களா? வீட்டில் செய்யணும். வீட்டில் கோயில் இடத்துல கொடுத்துட்டு வரக்கூடாது. வீட்டிலேயே செய்து வீட்லேயே அவங்களுக்கு வாழை இலையை போட்டு அவங்களுக்கு சாதத்தை கொடுத்து தாம்பூலம், அதுக்கப்புறம் வெத்தலை பாக்கம் கொடுத்து அவங்க கையில் ஒரு கொத்து பூ, பதினோரு ரூபாய் காசு வச்சு கொடுத்து அனுப்புவீங்க. புரியுங்களா? செஞ்சிங்களானாக்கா மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். மாந்திரிகத்தில் பாதிப்பு உங்களுக்கு ஈஸியாக நீங்கள் விடுபட்டு வெளியில் வரலாம். உங்கள் குடும்பமும் நல்லாயிருக்கும், ஆடு மாடு கோழியும் நல்லாயிருக்கும், செய்கிற தொழிலும் நல்லாயிருக்கும், எல்லாமே நல்லா இருக்கும்னு சொல்கிறேன் நான் உங்களுக்கு. இதை செய்துக்குங்க. நீங்கள் கேட்டதுக்காக ரொம்ப சிம்பிளாகவும் சொல்லியிருக்கிறேன், ரொம்ப பவர்ஃபுல்லான வேலையும் சொல்லியிருக்கிறேன். சரிங்களா? இதை செய்து முடிங்க. நம்ம சேனலை பார்க்குறீங்க, நீங்கள் கேட்டதை நான் போட்டு கொடுத்துருக்குறேன். நம்ம சேனலை பார்க்குற ஒவ்வொருத்தரும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தாக்க மனசார வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல பதிவில் நான் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.